Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு Ayyanathan இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி திமுகவில் கருணாநிதி, அதன் பின்னர் ஸ்டாலின், அதன் பின்னர் உதயநிதி, அடுத்தது இன்பநிதி, இப்படி தான் போகும். வாரிசு அரசியலுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் மக்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பாங்கன்றாரு. மக்கள்கிட்ட இந்த வாரிசு அரசியல் எதிர்ப்பு மனநிலை இருக்கிறதா?
இல்லை, அது காரணம் ரொம்ப சிம்பிள். நம்ம வாரிசு அரசியல் தான் சொல்கிறோம். நிறைய அரசியல் இருக்குது இந்த நாட்டில். அதாவது ஆங்கிலத்தில் சொல்கிறோம் நான் சொல்லணும் அப்படின்னோம்னா, ஒரு கும்பல் ஆட்சி இருக்குது. ஒரு ஐடியாலஜிக்கலாக இருந்துட்டு அவங்களே தான் இருப்பாங்க, அவங்க ஆட்களே தான் சேர்த்துக்கிடுவாங்க. இப்போ இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி இந்த காம்பினேஷன் நடக்குது. இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வைடாக குடும்பம், குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் இதை வச்சுக்கிட்டு அரசியல்லையும் இருக்கிறாங்க, அதிகார மையமாகவும் இருக்கிறாங்க. நான் திரு எடப்பாடி அவர்கள்ட்ட கேட்க கேட்கறது என்னென்னா, உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அதிகார மையங்களாக செயல்படலையா? இப்போ சரி, ஜெயலலிதா இருந்தபோது சசிகலா செயல்பட்டாங்களா இல்லையா அதிகார மையமாக? அது இல்லாத பல அதிகார மையங்கள்லாம் வெங்கடேஷ் இப்படிலாம் வந்துச்சா இல்லையா? ஆனால் அவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாரிசு கிடையாது. ஆனால் அவங்கெல்லாம் செயல்பட்டாங்களா இல்லையா? அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா அவங்க சொல்கிறது தான் எப்படின்றது வந்துட்டு அதிகாரிகள் மட்டத்தில் இருந்து கட்சி மட்டம் வரைக்கும் இருந்துச்சா இல்லையா? இது இந்தியாவை பீடித்த ஒரு நோய். யாராக இருந்தாலும் அவங்க அவங்க வந்துட்டு சொத்து சேர்க்கறதுலையும் அதுக்கு ஒரு வாரிசை பார்க்கறதுலையும் வாரிசை பலப்படுத்துறதுலையும் முனைப்பு காட்டக்கூடிய ஒரு நாடு இது. இந்த நாட்டில் இன்னும் பக்கத்து நாட்டில் தான் கூட அப்படி தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி போச்சு. ஒரு பெரிய படுகொலையே நடந்துச்சு நேபாளில். அரசர் அரசர் குடும்பம் எல்லாருமே வந்துட்டு கொல்லப்பட்டாங்க, துப்பாக்கியால் சுட்டு கொல்லப்பட்டாங்க, அப்படிலாம் வந்துச்சு. அப்போது இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னோம்னா, மக்கள்கிட்ட தான் வந்துட்டு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உரிமை இருக்குது. அதுதான் உதயநிதிக்கு சவால். இவர் தான் மறுபடியும் இருபத்தி ஆறில் வந்து நிற்கணும். நிற்கும் போது பிரதானமாக இவர் தான், இவர் தலைமையில் தான் ஆட்சின்ற ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா அதை மக்கள் ஏற்றுக்குவாங்களா? இல்லை ஒரு சீசண்டாக இருக்கக்கூடிய தன்னிச்சையாக அந்த இடத்துக்கு வந்த ஒரு உழைப்பின் மூலமாக ஒரு கட்சியிலையோ கட்சி இல்லாமலோ தன்னிச்சையாக மேலே வந்த அவரை ஏற்றுக்குவாங்களா அப்படின்ற கேள்வி மக்கள் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். இப்போ உதயநிதியை வந்துட்டு இப்போ துணை முதல்வர்னும் போது வாரிசு அரசியலை பற்றி பேசுகிறோம். ஆனால் அவரை முதல்ல கொண்டு வரும்போது வாரிசு அரசியல் பேசுறது, அவர் திருவல்லிக்கேணி அந்த தொகுதியில் ஜெயிச்சு முடிச்சிட்டோடனே முடிஞ்சு போச்சே. இந்த மாதிரி பல்வேறுபட்ட டாபிக்ல வந்துட்டு எதிர்கட்சிகள் எம்ஜிஆருக்கு எதிராக நடிகர் கட்சி, ரசிகர் குஞ்சுங்க, விசில் அடிச்சா குஞ்சுங்க அப்படிலாம் சொன்னாங்க. திண்டுக்கல் தேர்தலுக்கு அப்புறம் அது முடிஞ்சு போச்சு. ஜெயலலிதா பற்றி என்ன சொன்னாங்க, பால்கனி பாவைன்னாங்க. அப்புறம் என்னாச்சு, அது முடிஞ்சு போச்சு. இப்படி எதிர்கட்சிகள் கிளறி விடக்கூடிய எதுவாக இருந்தாலும் அவங்களுடைய சாமர்த்தியம், அவங்களுடைய செயல் திட்டம், அவங்களுடைய செயல்பாடு, இதை பொறுத்து மக்கள் அவர்களை ஏற்றுக்கிட்டு அங்கீகரிச்சாங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். இப்போ இது ராகுல் காந்திக்கு சொன்னாங்க. இன்னைக்கு என்னாச்சு, ராகுல் காந்தியை குடும்ப அரசியலை மட்டும்தான் வச்சு அட்டாக் பண்ணார் மோடி. அவங்க ஐம்பத்தி நாலுலேருந்து இன்னைக்கு தொண்ணூத்தொம்பது ஆயிட்டாங்க.
எதிர்கட்சிகள் இரநூத்தி நாற்பது வரைக்கும் போச்சு. அப்போ என்ன ஆச்சு? அப்போ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் தான் இங்கே வந்துட்டு முக்கியமானதே தவிர அவர் யார், அவருக்கு அப்பா அம்மா யார் அப்படின்ற இடத்துல வரல. சோனியா காந்தி கிளிக் ஆகலை, ஆனால் ராகுல் காந்தி கிளிக் ஆனார். இதுதான் அவசியம்.
இப்போ அதிமுகவில் தகவல் தொழில்நுட்ப ஆலோசனை கூட்டம் நடந்திருக்குது. அதில் எடப்பாடி உள் அரங்கில் பேசின விஷயம் சொல்கிறது என்னன்னா, பத்து சதவீதம் வாக்குகள் தான் நம்ம இழந்திருக்கிறோம், அந்த பத்து சதவீத வாக்குகளை பெற்றுட்டோம்னா நம்ம வந்து வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு பேசியிருக்காரு. அதிமுகவுடைய நிலைமை அப்படிதான் இருக்குதா? ஒரு பத்து சதவீத வாக்குகள் இழப்பு தான் அவங்களுடைய இந்த தோல்விக்கு காரணமாக இருந்ததா கடந்த தேர்தலில்?
அதாவது இந்த மக்களவை தேர்தலுக்கும் இதுக்கு முன்னாடி நடந்த உள்ளாட்சி தேர்தலுக்கும் இடையிலான வித்தியாசம் அது. அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா இருந்த போது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு அந்த அளவுக்கு பர்சன்டேஜ் அது போச்சு. இன்னைக்கு இருபத்தி ரெண்டில் வந்து நிற்கிது, இருபத்தி மூணு. எவ்வளோ கம்மி? ஜெயலலிதா இறக்குற இடத்துல இருந்துட்டு இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபது பர்சன்ட் லெஸ். எப்படி இவர் சொல்கிறது ரைட்டு. கட்சி ரீதியாக இவருக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் அப்படின்றது அதிமுக உண்மையாக இழந்தது இருபது பர்சன்ட், இவர் சொல்கிறது பத்து பர்சன்ட். சரி, ஏன் இழந்தது? நீங்கள் கட்சிக்காரங்க கிட்ட கேட்குறீங்களே ஏன் இழந்ததுன்னு, உங்ககிட்ட அந்த கேள்வி கேட்டு அந்த பதிலை சொல்லுங்க. ஏன் போச்சு? யார்கிட்ட போச்சு? உங்களுடைய கட்சியை ஒரு கட்டுக்கோப்பாக வைக்கிறதுக்கு வந்து நான் முயற்சியில் நீங்கள் ஈடுபட்டீங்களா? உங்களை தலைவராக கொண்டு வந்துட்டு அதிமுகவினுடைய தனிப்பெரும் தலைவராக ஆகிறதுக்கு, பொதுச்செயலர் ஆகிறதுக்கு எல்லாத்தையும் பண்ணீங்க. அதில் நீங்கள் வெற்றியும் பெற்றீங்க. ஒரு பலமான ஒரு தலைவர் அப்படின்ற ஒரு முத்திரையும் உங்களுக்கு கிடைச்சிது. ஆனால் கட்சியினுடைய தலைவராக நீங்கள் வந்தீங்களா? எம்ஜிஆர் மாதிரியோ செல்வி ஜெயலலிதா மாதிரியோ நீங்களோ அல்லது ஓபிஎஸ்ஓ மக்களிடையே வந்துட்டு ஒரு தலைவராக பதியவே இல்லை. அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அதுதான் உங்களுடைய பிரச்சனையே. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களை விட்டு அனுப்புனவங்க அல்லது உங்களை விட்டு போனவங்களை மீண்டும் கூப்பிடுறதுக்கு உங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது. தலைமைக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருப்பான், தனக்கு இருக்கக்கூடிய அந்த முக்கியத்துவம் முதன்மைத்துவம் போயிடுமா அப்படின்ற ஒரு அதை சரி செய்யாமல் நீங்கள் வந்துட்டு மறுபடியும் அதிமுகவை பலப்படுத்தவே முடியாது. என்னைக்கு அதிமுக வந்துட்டு மக்களவைத் தேர்தலில் வந்துட்டு டெபாசிட் எடுத்திருக்கு, என்னைக்கு மூணாவது இடத்துக்கு போயிருக்கு பல தொகுதிகளில். அப்போ அஇஅதிமுகவினுடைய மக்கள் ஆதரவு குறைஞ்சி போயிருக்கு, தொண்டர்கள் ஆதரவு இல்லை. ஏன்னா தொண்டர்கள் போய் தான் பரப்புரை செய்து ஒரு ஒரு இடத்துலையும் ஓட்டு கேட்டு வாக்குகளை கொண்டு வர போகிறாங்க. அவங்களுக்கே வந்துட்டு கட்சியின் மீது ஒரு பிடிமானம் இல்லை, ஒரு அதிருப்தி இருக்குது அப்படின்னோம்னா, அப்போ கட்சிக்காக மக்கள் வர்றது அப்படின்றது வந்துட்டு வேற ஒரு இடத்துக்கு அவங்க போயிடுறாங்கல்ல. இப்போது பெண்கள் வாக்குன்னு ஒன்று இருந்துச்சு ஜெயலலிதா கிட்ட, பெரிய அளவுக்கு ஆடு மாடு கோழி அது இதெல்லாம் கொடுத்து, அப்புறம் அந்த லேப்டாப்பை கொடுத்து, கிரைண்டரை கொடுத்து, ஃபேனை கொடுத்து, இப்படி எல்லாம் அவர் வந்துட்டு தக்க வச்சிருந்தார். அது நீங்கள் அப்படியே ஸ்டாலின் கிட்ட ஷிஃப்ட் ஆயிடுச்சா இல்லையா? ஏன் நலத்திட்டங்கள் நீங்கள் சொன்னீங்க, ஆனால் அதிகமாக நீங்கள் சொன்னீங்க. சிலிண்டர்லேருந்து நீங்கள் சொன்னதெல்லாம் அதிகம். அப்போது என்ன நோக்கம்?
வந்துட்ட உடனே இது தர முடியாது, தரவே முடியாது அப்படிப்பட்டதை நீங்கள் சொன்னீங்க. தரக்கூடியதை திமுக சொன்னாங்க, அடிச்சிட்டாங்க. இவ்வளோதான் விஷயம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் நீங்கள் போட்டது என்னன்னா, எதை வேணாலும் வாயை விடு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதில் மக்கள்கிட்ட ஈடுபடலை. அதுவும் அவங்க சொன்னதையே நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டா மூணா சேர்த்து சொன்னீங்க. இது ஒரு தவறு. உங்களுடைய கட்சியின் எதிர் விலகிறவங்களை ஏன் உங்களுடைய கட்சி கொண்டு வர்றதுல உங்களுக்கு தயக்கம்? நீங்கள் யாரை குறிவிக்கிறீங்க? சசிகலா நடராஜனை குறிவிக்கிறீங்க. திருமதி சசிகலா தான் உங்களை வந்துட்டு ப்ரப்போஸ் பண்ணி முன்னாடி நிறுத்துறாங்க. அவங்கள நீங்களும் ஓபிஎஸ் வந்து கட்சி விட்டு நீக்கிறீங்க. இதெல்லாம் மொத்த தமிழர் உலகம், தமிழ்நாடு மட்டும் இல்லை, எல்லாரும் பார்க்குறாங்க. உங்களை எப்படி நம்பி ஓட்டு போடுவாங்க?
இல்லை, இந்த சூழ்நிலை அவர் வந்து ஓ பன்னீர்செல்வம் குறித்து என்கிட்ட கேள்வியே கேட்காதீங்க, அவர் கட்சியிலேருந்து நீக்கியாச்சு அப்படின்னு சொல்றாரு. அப்ப பத்திரிகையாளர்கிட்ட மட்டுமல்ல, கட்சியில யாராவது ஒருங்கிணைப்பு ஒற்றுமை அப்படின்னு பேசுறவங்களுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு அப்படின்னு தானே விஷயமா இருக்குது.
அதானே பெரிய பிரச்சனை. ஒரு கட்சியை பலப்படுத்துறதுக்கான முயற்சிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு, அவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கல. எந்த இடத்துல ஓபிஎஸ் பேசினாரோ அந்த இடத்துல அதிமுக வாங்கின ஓட்டு எவ்வளவு? அவங்க ரெண்டாவது இடம், மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினார் அவர். டிடிவி தினகரன் தேனி, அவரும் அதிகமான ஓட்டு வாங்கினார். அங்கேயும் அதிமுக பின்னாடி போச்சு. எந்த இடம் ஜெயலலிதா இருக்கும்போது அதிமுக அவருடைய கோட்டையாக இருந்ததோ, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல் வரைக்கும் இந்த இடத்துல எல்லாமே, விருதுநகர், இப்படி இந்த எல்லா இடங்கள்லையுமே வந்துட்டு அதிமுக பாருங்க லிட்டரலி வாஷ் அவுட். எப்படி ஆச்சு? அப்போ உங்களுடைய ஓட்டு பேங்க்கு ஒன்று உங்ககிட்ட இல்லை, இன்னொன்று ரெபலியன் அந்த கேண்டிடேட்ஸுக்கு போயிடுச்சு, எதிர் வேட்பாளர்களுக்கு போயிடுச்சு. என்ன பண்ண போறீங்க? நீங்கள் அவங்கள அதிமுக இல்லைன்னு சொல்லலாம், ஆனால் அவங்களுக்கு ஓட்டு போட்டவங்க அதிமுக தானே ஓட்டு போடுறாங்க. இது நான் வெறும் கம்யூனிட்டி ஓட்டு கம்யூனல் ஓட்டு அப்படிலாம் நான் சொல்ல தயாராகவே இல்லை. ஏன்னா இதை தாண்டி வளர்ந்த ஒரு கட்சி தான், பலம் பெற்ற ஒரு கட்சி தான் அஇஅதிமுக. ஒரு கம்யூனிட்டி பேஸு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் வந்துட்டு கொங்கு நாட்டில் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆதரவு இல்லை, நீங்கள் இழக்கக்கூடிய நிலைமை ஏற்படணும் போது சில சில நடவடிக்கைகள் ஜெயலலிதா எடுத்தாங்க, காசு கொடுக்கறது உட்பட. அதுதான் ஆட்சியில் அவங்க எடுத்து வந்து உட்கார வச்சது. உடனே அங்கேயே ஒட்டு மொத்தம் உங்களுக்கு வந்து விடுத்துறோம் அப்படின்னு ஜெயலலிதா நம்பவே இல்லை. இன்னொன்று செல்வி ஜெயலலிதா வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய அமைப்பை ரொம்ப நம்பினாங்க. ஒரு கூட்டம், ஒரு மாநாடு போட்டு தான் கூட்டணிக்கு போகிறதா இல்லையான்னு கட்சி சொல்லட்டும் அப்படின்னு சொன்னாங்க. கட்சி உங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருச்சு, எல்லாருக்கும் தெரியும். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு ஆயிரத்தி நூறு பேருக்கு சாப்பாடு போட்டு அவங்கள பேச வச்சு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அவங்க வராங்க திருவான்மியூரில். ஏன் அவங்க தான் அயர்ன் லேடி, அவங்களுக்கு எதிராக அதிகாரமே யாருக்கும் கிடையாது. ஏன் அவங்க அதை செஞ்சாங்க? ஏன்னா ஒரு கட்சியை அடையாளப்படுத்துகிறாங்க. என்னுடைய முடிவல்ல, என் கட்சியினுடைய முடிவு தனித்து போகிறதோ இல்லை கூட்டணி அமைக்கிறதோ அப்படின்னு. அதனால தான் அவங்களுக்கு வாக்கு விழுந்துச்சு. நீங்கள் சொல்கிறதுக்கு வாக்கு விழாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜெயலலிதா மாதிரி ஒரு தலைவராக எமர்ஜ் ஆகலை. எமர்ஜ் ஆகணும்னா அவங்களுக்கு இருந்த துணிச்சல் உங்களுக்கு வேணும். அவங்க எல்லாரையும் சேர்த்துக்கிட்டாங்க, நீங்கள் சேர்த்துக்க முடியுமா? முடியாது. அப்போ முற்றுப்புள்ளி வைக்கிறது நீங்கள் உங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் செல்வாக்குக்கும் நீங்கள் முற்றுப்புள்ளி வச்சிட்டீங்க, மற்றவங்க காரணமாக்க முடியாது. இப்போது அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்தாண்ட பார்த்தீங்கன்னா இவர் இன்னைக்கு ஒரு தனி ஆளாக இருக்கிறாரு, நாளைக்கு அவர் ஒரு கட்சியாக எமர்ஜ் ஆகலாம். அப்போ அவங்க ஒரு கூட்டணிக்கு போகலாம். அவங்களுக்கு விழுந்த ஓட்டை அப்படியே ஒரு கூட்டணி கொண்டு போயிடுவாங்க. அப்போது அதிமுகவுக்கு ஏற்பட்ட இழப்பு இழப்பு தானே. இதுதான் கவனிக்கணும். ஓபிஎஸும் அவர் இருந்தபோது மக்களுக்காக சில செஞ்சிருக்காரு, டிடிவி தினகரனும் செஞ்சிருக்கிறாரு. அப்போ அவங்களுடைய குரலுக்கு மரியாதை இருக்குமா இருக்காது? தனியாக ஒரு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒன்றத்தை தொடக்கி அவர் இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டை வாங்கினவர் டிடிவி தினகரன். நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அப்படியான ஒரு நிரூபணம் உங்ககிட்ட இல்லை. அப்போது இவங்களையெல்லாம் இணைச்சிக்கிறதுல தான் அதிமுகனுடைய பலமும் எதிர்காலமும் இருக்கே தவிர, இல்லாட்டி அதிமுகவுக்கு பதிலான ஒரு மாற்று, அது யாராக வேணாலும் இருக்கலாம், விஜயா கூட இருக்கலாம், அப்படியே ஷிஃப்ட் ஆகிடும். திமுக அணிக்கு எதிரான மற்றொரு அணின்னு அப்படி கூட ஷிஃப்ட் ஆகலாம். அதிமுக வந்துட்டு ரொம்ப பெரிய அளவுக்கு இன்னும் தோற்கும் எதிர்காலத்தில். எனவே நீங்கள் ஒரு வாக்கு வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னம்னா உங்களுக்கு வெளியில் வந்துட்டு இவ்வளோ தூரம் பத்திரிகையாளர்களாகிய நாங்கள் உட்பட எல்லாரும் அனலைஸ் பண்ணுறோம். நீங்கள் என்ன அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டீங்க உங்களுடைய தொண்டர்கள்கிட்ட சொல்கிறதுக்கு? அது சொல்லுங்க பார்ப்போம். சொல்கிறதுக்கே இல்லை. அப்போ எப்படி நீங்கள் வந்து கட்சியை பலப்படுத்துவீங்க? நான் பலமான தலைமை, அதனால் ஓட்டு விழுந்துருமா?
இப்போ நடிகர் விஜய் அரசியல் வருகையின் போது வந்து அதிமுகவுக்கு தான் ஒரு பெரிய பாதிப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்ச பாதிப்பு இல்லை, சவாலாக இருக்கும். பாதிப்பு அப்படின்றத ஏற்கனவே எடுத்துட்டீங்க. ஏ விஜய் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டு பாதிப்பை சம்பாரிச்சிட்டீங்க. போன முறை ஏற்பட்டது வந்துட்டு தோல்வியாக இருந்ததுன்னா மீண்டுடலாம். சரி, ஜெயலலிதா தோக்கலையா இல்லை எம்ஜிஆர் தோக்கலையா மீண்டுடலாம். ஆனால் வீழ்ச்சி அப்படின்றதெல்லாம் சும்மா பேச்சு. இப்படிப்பட்ட பின்னடைவு அப்படின்றது எப்போதுமே அதிமுக சந்திச்சதில்லை. இவ்வளோ பேர் இடத்துல டெபாசிட் எடுக்கிறது, மூணாவது இடத்துக்கு போகிறது, இதெல்லாம் அதிமுக. நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா உங்களுக்கும் நாம் தமிழருக்கும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அவன் அதனுடைய அர்த்தம் என்னது சொல்லுங்க? அதனுடைய அர்த்தம் என்னது?
எங்கெல்லாம் பலம் வாய்ந்த தலைமைகள் இருக்கோ அந்த இடத்துல தான் நீங்கள் நிறைய ஓட்டே வாங்கினீங்க. அது கிருஷ்ணசாமி ஆகட்டும், இல்லை மற்றவங்களாகட்டும். இங்கே தேமுதிக, அதனால தான் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம் இந்த தொகுதிகளெல்லாம் அதிமுக சொற்ப வாக்குகளை தோத்ததுக்கு காரணம் எழுபதனாயிரம் எண்பதாயிரம் இப்படி தோத்ததுக்கு காரணம் தேமுதிகவனுடைய பலம் அங்கே இருந்துச்சு. அதிமுகனுடைய சொந்த பலத்தில் இருந்த தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவுக்கு அடிபட்டுச்சுன்னா என்ன அர்த்தம்? விருதுநகரில் அவர் நல்லா ஓட்டு வாங்குறாரு. அப்போது உங்களுடைய பலம்லாம் எங்கே போச்சு? என்ன காரணம் அப்படின்னம்னா, ஒரு தலைமைன்றது பலம் வாய்ந்த தலைமையாக இருந்ததுன்னா தான் உங்களுடைய கூட்டணியும் வெற்றி பெறும், உங்களை நம்பியும் கூட்டணிக்கு வருவாங்க. நீங்களே உங்கள் கட்சியை பலப்படுத்தாத நாங்கள் மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்ட்டு ஜெயக்குமாரை விட்டு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய காரியம் அல்ல. பெரிய ஒரு ஆபத்தான நிலையில அதிமுக இருக்கின்றது தான் உண்மை.
இந்த விடுதலை சிறுத்தைகள் மது ஒழிப்பு மாநாடு நாளைக்கு நடத்த போகிறாங்க. என்ன மாற்றம் நடந்துடும்? இல்லை ஒரு அரசியலுக்கான ஒரு மாநாடாக தான் இது இருக்குமா?
திருமாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த முடிவை ஏன் அவர் எடுத்தார், அந்த மாநாட்டுக்கான முடிவுன்றதை ரொம்ப அனலைஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம அரசியலுக்கு வருவோம். பொதுவாக அந்த கள்ளச்சாராயம் இந்த மாதிரி இடங்கள்ல பாதிக்கப்பட்டு உயிரிழக்கக்கூடிய அளவுக்கான அந்த ஆபத்துக்கு ஏற்படுறது கடைநிலை மக்கள் தான். யாராக இருந்தாலும் உழைக்கும் மக்கள் யாராக இருந்தாலும் செத்து போகிறாங்க. அவங்கள மீட்கிறதுக்கு ரெண்டு வழி தான் இருக்குது. ஒன்று, போதை பழக்கத்திலிருந்து அவங்கள மீட்கணும், அது சாத்தியம் இல்லை. இன்னொன்று, மது கடைகளை ஒழிக்கணும். எனவே அந்த ரெண்டாவது ஆப்ஷன் வந்து நின்றுட்டார். அவருடைய நோக்கம் அதுதான். அதிலிருந்து பிறந்தது தான் கூட்டணி, கூட்டணி ஆட்சி, அதெல்லாம் அங்கேருந்து தான் பிறக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, திருமாவனுடைய நோக்கம் வந்துட்டு மாநாடு வெற்றிகரமாக முடியணும், அந்த கருத்து வந்துட்டு மக்கள் மத்தியில் ஆழமாக போகணும், அதுக்கு ஆதரவு பெருக்கணுன்றது தான். ஆனால் எப்படி கொண்டு போகிறாங்க பாருங்க, கூட்டணி ஆட்சியிலும் பங்கு அப்படின்னு கொண்டு போகிறாங்க. அது இருபத்தாறுக்கான எஜெண்டா. அது எந்த ஒரு கட்சியும் இதுக்கு மேலே கூட்டணிக்கு வந்துட்டு நாங்கள் நாலு எம்எல்ஏ ஜெயிச்சா போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இப்போ சும்மா இருக்க போகிறதில்ல. அதனால் பலன் இல்லை அப்படின்றது விஜயகாந்த்லேருந்து நம்ம பார்க்கலாம். கூட்டணி அரசு அப்படின்னா தான் இதுக்கு மேலே கூட்டணின்றதுக்கே அர்த்தம் இருக்குன்றது இந்த விவாதங்களின் மூலமாக நல்ல உறுதி ஆயிடுச்சு. இல்லாட்டி கூட்டணி இப்போ நாலு எம்எல்ஏ விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, என்ன பலன்? ஒன்றும் கிடையாது. அதுக்கு வெளியே இருந்துட்டு போகலாமே. ஒரு நாடாளுமன்றத்தில் பேசுறது வேற, சட்டப்பேரவையில் என்ன பேச போறீங்க? சரி, நீங்கள் ஒரு அமைச்சரவை கூட்டம் போட்டு ஒரு முடிவு எடுக்கிறீங்க, கட்சியில் இருக்கிற யாரும் அதில் சேர்க்க போகிறதில்ல, மற்ற கட்சியினர் சேர்க்க போகிறதில்ல. எப்பயாவது அனைத்து கட்சி கூட்டம் போடுவீங்க, அதில் எல்லாரும் தான் வருவாங்க. அதை தவிர இவங்களுடைய ஒப்புதலோட ஒரு கொள்கை முடிவு எடுக்குது அதிமுக அரசு கிடையாது. அப்போ அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன கெயின்? ஒன்றும் கிடையாது. ஸோ இதை தான் ஒரு விவாத பொருளாக ஆச்சு ஆக்கினார். ஆனால் உள்ள உள்ளபடியே ஃபோக்கஸ் என்னன்னா மது ஒழிப்பு. இந்த மது ஒழிப்பு மாநாடு நடத்துறதுனால என்ன ஆயிட போகுதுன்னு நீங்கள் கேட்ட கேள்வி சரியான கேள்வி. திமுக அதிமுக இருக்கிற வரைக்கும் மதுவை ஒழிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதுலேருந்து நாற்பத்தஞ்சாயிரம் கோடி அரசுக்கு வருவாய் வருது. அதை அதை உற்பத்தி பண்ணுறவங்க கிட்ட இருந்து ஆட்சியாளர்களுக்கு காசு வருது.
அதை விற்கிறதுல வந்துட்டு அந்த ஆயத்தீர்வை கட்டாமலேயே விற்கிறதுனால இன்னொரு பெனிஃபிட் வருது. கடையில் விற்கிறவன் குவார்ட்டருக்கு பத்து ரூபா சேர்த்து விற்கிறதுனால அதில் ஒரு லாபம் வருது. இதெல்லாம் எந்த அரசியல் கட்சியும் நடக்காது. மணல் கொள்ளை, போதை, இதிலெல்லாம் திமுகவோ அதிமுகவோ மாறா கொள்கை கொண்டவர்கள், ஒத்த கொள்கை கொண்டவர்கள். இன்னொன்று சேர்த்துங்க, டெண்டர், இது மூணுத்துலையும் அவங்க மாறவே மாட்டாங்க. எனவே இந்த மாநாட்டினால இது மாறும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு திருமாவளவன்னா அது கிடையாது. ஆனால் மாறுறதன் மூலமாக என்ன, அதிலிருந்து உருவாகக்கூடிய ஒரு கருத்து செறிவு, அந்த கருத்தோட்டம் மக்கள் மத்தியில் வந்துட்டு பரவலாக விவாதிக்கப்படும் பொழுது ஒரு பெனிஃபிட் இருக்கும். கள்ளச்சாராய விற்பனை கொஞ்சம் நாளைக்கு இருக்காது, அவ்வளோதான். இதை தவிர வேறு எதுவும் பெனிஃபிட் இல்லை. விடுதலை சிறுத்தைகளை தமிழ்நாட்டு ஆட்சி பொறுப்புக்கு வந்தால் தவிர மதுக்கடைகளை மூடக்கூடிய தெம்போ துணிவோ யாருக்கும் கிடையாது.
உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகணும் அப்படின்றது வந்து மு க ஸ்டாலினுடைய விருப்பமா, இல்லைன்னா விஜய் அரசியல் வருகை, இரண்டாயிரத்தி இருபத்தாறு பொது தேர்தல், இந்த வருங்காலத்தை எதிர்காலத்தை நலனுக்காக கருத்தில் கொண்டு அவர் இப்போது துணை முதலமைச்சர் ஆக்கப்பட்டிருக்காரா?
ம் ம் ஆமாம். ஒன்று முதல் கேள்வி, உங்களுடைய கேள்வியில் இருக்கக்கூடிய முதல் கேள்வி சரிதான், அது முதல்வருடைய விருப்பம். அதே நேரத்தில் அந்த கட்சிக்கான ஒரு நெருக்கடி அவசியம், அடுத்த லீடர்ஷிப்பாக அடையாளம் காணப்படணும் அப்படின்றதுல வந்துட்டு ஸ்டாலின் ரொம்ப கூர்மையாக அதில் கவனத்தில் வச்சுருந்தாருன்றது தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் திமுகவில் ஐடியாலஜிக்கல் கிரைசிஸே ஏற்பட்டதில்லை. வைகோ வெளியேறினதுக்கு பிற்பாடு அப்போ வந்துட்டு ப்ரொமோட் பண்ணும்போது வந்துட்டு ஸ்டாலினை ப்ரொமோட் பண்ணுறாரு கலைஞர் அப்படின்னு சொல்லி தான் வைகோ வெளியேறாரு. காட்டப்பட்ட காரணம் வந்துட்டு விடுதலை புலிகள் அதெல்லாம் சொன்னாலும் கூட வைகோ வந்துட்டு சொன்ன பிரதான காரியம் என்னன்னா ஸ்டாலினை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக என்ன அவர் வெளில தூக்கி போட்டார் அப்படின்னு சொன்ன சொன்னாங்க, தடையாக இருப்பாருன்ட்டு. இதே மாதிரியான ஒரு பிரச்சனை எதிர்காலத்தில் திமுகவில் எழக்கூடாது. ரெண்டாவது, திமுகவில் வந்துட்டு ஒரு ஐடியாலஜிக்கல் சென்ட்ரலிசத்தை விட லீடர்ஷிப் சென்ட்ரலிசம் தேவை. எல்லாம் ஒரே ஐடியாலஜி தான், அதில் ஒன்றும் ஆகிடாது. ஆனால் லீடர்ஷிப்பில் வந்துட்டு மையமாக வச்சு அது பவர்ஃபுல்லாக இருக்கணும். அது வந்துட்டு பின்னாடி ஒரு குழப்ப நிலைக்கு கொண்டு போகக்கூடாது. ஏன்னா இவர் வந்துட்டு அழகிரியோட அந்த போட்டியை சமாளித்தார். அப்படியான ஒன்று வந்துட்டு எதிர்காலத்தில் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதுனால என்ன பண்ணுறாரு அப்படின்னம்னா உடனே அவரை பண்ணிடணும் அப்படின்ட்டு. அதில் திமுகவில் இருக்கக்கூடிய தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு நான் கேட்ட வரைக்கும் தெரிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு எல்லாருக்குமே அதில் உடன்பாடு இருக்குது. சரி, என்னைக்கு உதயநிதியை வந்துட்டு இளைஞர் அணியினுடைய செயலாளரை கொண்டு வராங்களோ, என்னைக்கு அவரை வந்துட்டு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டப்பேரவையில் நிற்க வச்சு ஜெயிக்க வைக்கிறாங்களோ, என்னைக்கு அவர் வந்துட்டு அமைச்சராக ஆகுறாரோ அன்னைக்கு அது முடிஞ்சு போச்சு, இவர் தான் அந்த அடுத்த இடத்துக்கு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதை ஒரு உறுதிப்படுத்தணும். உறுதிப்படுத்துறதன் மூலமாக என்னன்னா கட்சிக்கு உள்ள அடுத்த தலைமை, மக்கள்கிட்ட அடுத்த தலைமை அடையாளம் காட்டப்படுறது. ஸோ இதில் வந்துட்டு எந்த விதமான கன்ஃபியூஷனும் வரக்கூடாது அப்படின்றதனுடைய முடிவு தான் இன்றைக்கி வந்துட்டு உதயநிதியை வந்துட்டு துணை முதலமைச்சராக கொண்டு வந்துட்டு அமைச்சரவையில் மூணாவது இடத்துல நிறுத்தியிருக்குது.
இப்போ உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கப்பட்டாலும் அவருக்கான இலாக்காக்கள் ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இலாக்காக்கள் இல்லாமல் துணை முதல்வர் ஆக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருந்தாலும், தனக்கு வந்து வேற ஒரு சீனியர்கள்ட்டேருந்து மூத்த அமைச்சர்கள்ட்டேருந்து இலாக்காக்களை பறித்து தனக்கு வழங்க வேண்டாம் அப்படின்னு உதயநிதி கூறினதா சொல் தகவல் சொல்கிறாங்க.
ஆ
இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல் திமுகவில் இருக்க நிர்வாகிகள், மூத்த அமைச்சர்கள் மத்தியில் உதயநிதிக்கு இது ஒரு கூடுதல் ப்ளஸ்ஸாக இருக்குமா இந்த மாதிரி சொன்னது?
இல்லை, இப்போ இந்த உதயநிதிக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமானது என்னென்னா, விளையாட்டுத்துறை மூலமாக ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர்னு அவர் மக்கள் மத்தியில் அறிமுகமாயிட்டார். தனக்கு கொடுத்த அந்த அசைன்மெண்ட்டை நல்லா பண்ணிட்டேன்னு போயிட்டார். எல்லாருமே விளையாட்டுத்துறை அப்படின்ற ஒரு இடத்துல தான் கவனம் செலுத்துறாங்க. இன்னொன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் இம்ப்ளிமெண்டேஷன், திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்ததோ அதை நடைமுறைப்படுத்துறதை வந்துட்டு கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு அவருக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்துட்டு திமுகவினுடைய வாக்கு வங்கி அரசியலில் ரொம்ப முக்கியமான ஒரு இடம். ஏன் அப்படின்னோம்னா அவங்களுடைய நலத்திட்டங்கள் தான் மக்களிடையே வந்துட்டு ஆழமாக போய் சேருது. அது சரியாக போய் சேர்றதை கண்காணிக்கக்கூடிய ஒரு பொறுப்பு இவர்கிட்ட கொடுக்கும். அதுக்குன்னு ஒரு தனித்துறை எல்லாமே இருக்குது. அதோட சேர்ந்து அந்த கண்காணிப்பு பொறுப்பு வந்துட்டு இவர் கொடுத்துருக்குறாங்க. ஒரு அமைச்சக பொறுப்புன்னே சொல்லலாம், அது கொடுத்துருக்குறாங்க. அதுதான் இவர் முக்கியமாக கவனிக்கிறார். மற்றபடி விளையாட்டில் வந்துட்டு ஒரு ஈவெண்ட் எடுக்கும்போது அந்த அசைன்மெண்ட் வரும்போது மட்டும்தான் இவருக்கு அது முக்கியத்துவம் கிடைக்குது. மற்றபடி இவர் இதில் தான் அவர் தனது டைமை ஸ்பெண்ட் பண்ணுறாரு. எனவே இதுதான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை பண்ணாலே போதும், அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தினா போதும், நல்லா நடைமுறைப்படுத்துறாருன்ற பேர் இவருக்கு வந்துடும். ஸோ அதை வச்சு இவருடைய அந்த லீடர்ஷிப்புக்கான ஒரு ஆதரவு வந்துட்டு மக்களிடையே பெருகும். இதுதான் கணக்கு.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலை சந்திப்போம்.